Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஹோம் மேக்கருக்கான ஒரு பிஸ்னஸ் ஐடியா தான். சூப்பரான பிஸ்னஸ்ஸு. இன்றைக்கி இப்போ ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக நிறைய பேர் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய பிஸ்னஸ். அதுவும் கம்மி அமௌண்ட். நீங்கள் ஜஸ்ட் ஒரு 1000 ருபீஸ் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு அது 3000 எடுக்கிற அளவுக்கு நல்ல ப்ராஃபிட்டபிள் பிஸ்னஸும் கூட. ஸ்டார்ட் பண்ணுறது எப்படி, அதுக்கு என்னென்ன மெட்டீரியல் தேவை, எப்படி மெட்டீரியல் நம்ம வாங்குறது, எந்த டைமில் நம்ம இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணணும், எந்த டைமில் வந்து யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்து நீங்களும் இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி நல்ல இன்கம்மை ஏர்ன் பண்ணுங்கள். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக விசிட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஓகே, என்ன பிஸ்னஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா friutsaladbusiness. இது நீங்களே நிறைய இடங்களில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். காலையில் ஒரு 7 o'clockலேருந்தே இந்த பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிடுது. அரௌண்ட் 10:30 11 o'clock வரைக்கும் இந்த stall வந்து போட்டிருக்காங்க நிறைய இடங்களில். குறிப்பாக இந்த வாக்கிங்க்கு வர்றவங்க, அந்த ஜிம்மு, ஸ்கூலு, காலேஜு, ஆஃபீஸ் அந்த மாதிரி இடங்களில் பார்த்து நிறைய stall போட்டிருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதுன்னு பார்த்திங்கன்னா ஒரு 3 hours இருந்தாலே நல்ல ஒரு ப்ராஃபிட்டபுள் பிஸ்னஸ் இது. உங்கள் ஏரியாவில் எந்த இடத்துல ஃப்ரூட்ஸ் எல்லாமே ஹோல்சேலில் கிடைக்கும் அப்படின்றத நீங்கள் பார்த்து வாங்கிட்டீங்க அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி 1000 ருபீஸ்க்கு நீங்கள் வாங்குறீங்க, ஒரு நாளைக்கு 1000 ருபீஸ்க்கு வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் 2500 வரைக்கும் அதுலேருந்து சேல்ஸ் பண்ண முடியும். நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் நிறைய இடங்களில் பார்த்துருப்பீங்க, இன்ஸ்டாகிராமில் பாருங்கள், இன்றைக்கி எவ்வளோ பேர் இந்த பிஸ்னஸ் பண்ணி அடுத்தடுத்து இதுலேருந்து நிறைய பிரான்ச்சஸ் வந்து ஓப்பன் பண்ணி காலையில் பார்ட் டைமாக இந்த பிஸ்னஸ் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம் கண்டிப்பாக. இது எப்படி நம்ம பேக் பண்ணணும் அப்படின்ற மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே இப்போ பார்த்துடலாம். ஸோ இது ஃபஸ்ட்டு நம்ம ஹோல்சேலில் என்னென்ன ஃப்ரூட்ஸ் தேவையோ அதை வாங்கிக்கலாம். ஃபஸ்ட்டு சீசனபிளாக இப்போது இந்த சீசனுக்கு என்ன ஃப்ரூட்ஸ் வந்து நமக்கு சீப்பாக கிடைக்குமோ ஸோ அந்த ஃப்ரூட்ஸ் வாங்கிக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா வாட்டர் மிலான், அப்புறம் இப்போது அடுத்தடுத்து வந்து தர்பூசணி வரும் நம்மளுக்கு. ஸோ அந்த மாதிரி ஹெல்த்தியான ஃப்ரூட்ஸாக வாங்கிக்கோங்க. இது முக்கியமாக சாப்பிட்ற ஐட்டம் அப்படின்றனால நம்ம ரொம்ப ரொம்ப ஹைஜீனிக்காக மெயின்டைன் பண்ணணும். அது வந்து ரொம்ப ஃபஸ்ட்டு நம்ம ப்ராப்பராக ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு விஷயம். ஸோ ஃப்ரூட்ஸ் வந்து ஒரு நாளைக்கு ஆவரேஜாக 5 ஃப்ரூட்ஸ் வந்து கணக்கு வர மாதிரி வாங்கிக்கோங்க. 5 ஃப்ரூட் வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணலாம். நாளைக்கு அதாவது திங்கக்கிழமை ஒரு மெனு, செவ்வாய்க்கிழமை ஒரு மெனு, அந்த மாதிரி சேஞ்ச் பண்ணலாம். இன்னமும் இதில் வந்து வீக்லி பேக்கேஜு, மந்த்லி பேக்கேஜு, இல்லைனா இப்போது சாட்டர்டே சண்டே எனக்கு லீவு, ஸோ எனக்கு வந்து 5 days package, அந்த மாதிரிலாம் நிறைய பேக்கேஜ் போட்டு அமௌண்ட் வந்து முன்னாடியே பே பண்ணி கஸ்டமர் வந்து அவங்களுக்கு கொடுக்குற மாதிரிலாம் சொல்லி இப்போ நிறைய வந்து இந்த பிஸ்னஸ் வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டு போயிட்டுருக்காங்க. ஸ்டார்டிங்கில் நீங்கள் ஃப்ரூட்ஸோட மட்டும் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பயறு வகைகள் எல்லாமே சேர்த்துக்கலாம். ஸோ அதுவும் வந்து ரொம்ப ஹெல்த்தி. நீங்கள் இதுக்கு வந்து என்னால் வெளியிலலாம் போய் செய்ய முடியாது அப்படின்னா கூட உங்களோட வீட்டு கொஞ்சம் ஆள் நடமாட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய தெரு இல்லை மெயினில் அந்த மாதிரி ஏரியா அப்படின்னா நீங்கள் உங்கள் வீட்டு வாசல்லையே வந்து இதை சின்னதாக ஸ்டார்ட் பண்ணலாம். ரொம்பவே நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்கும் உங்களுக்கு. நம்ம வந்து தேடி தேடி போய் இந்த இடத்துக்கு போய் என்னால் வைக்க முடியாது, இங்கே போய் என்னால் செய்ய முடியாது அப்படின்னா நீங்கள் இதை சின்ன லெவலில் உங்கள் வீட்டு வாசலில் கூட ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். இதுக்கு பேக்கிங்னு பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஐட்டம் தான். பாக்ஸில் வந்து அந்த டம்ளர் மாதிரி இருக்கு இல்லையா, ஸோ அந்த பேக்கிங் அதுலேயே வந்து 5 விதமான பழங்களை போட்டு மிக்சடாக அப்படின்னு நம்ம ஒரு அந்த ஸ்டிக் வச்சு கொடுத்தோம் அப்படின்னா அவங்க ஈஸியாக சாப்பிட்டு கேரி பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ இல்லை அப்படின்னா 5 கம்பார்ட்மெண்ட் இருக்க மாதிரி சின்னதாக பாக்ஸ் இருக்குது. உங்களோட குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி சின்ன சைஸ்லேருந்து லார்ஜ் சைஸ் வரைக்கும் நிறைய பாக்ஸஸ் வந்து இப்போ அவைலபிள் வந்துருச்சு. மேலே பேக்கிங்கோடையே அந்த மாதிரி பாக்ஸும் நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கலாம். நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பழங்கள் வாங்குறதுல சீசனபிள் பழங்களாக வாங்கணும் அப்படின்னா அதுலேயும் வந்து நமக்கு நல்லா ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ அதிக நாட்கள் கெட்டு போகாமல் இருக்கக்கூடிய பழங்கள் வந்து கொஞ்சம் அது ஹோல்சேலாக ஒரு பேக், அந்த ஒரு சாக்கு பை, ஒரு மூட்டை அந்த மாதிரிலாம் கணக்கு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி வாங்குனீங்க அப்படின்னா இன்னமும் உங்களுக்கு அதில் காஸ்ட் கம்மியாக கிடைக்கும். ஸோ விற்கும் போது நிறைய மார்ஜின் கிடைக்கும். ஸோ அந்த பிஸ்னஸை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே டெவலப் பண்ணி அடுத்து பயிறு வகைகள்லேருந்து ஆரம்பித்து அடுத்து வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கலாம், முட்டை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்படியெல்லாம் கூட இன்றைக்கி வந்து இந்த பிஸ்னஸை டெவலப் பண்ணி கொண்டு போயிட்டுருக்காங்க. இது வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு சின்னதாக stall போட்டு ஓப்பன் பண்ண ஒருத்தவங்க இப்போ வந்து அது 4 பேர் ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து, அவங்க காலேஜ் ஸ்டூடெண்ட் தான் ஆக்சுவலி, 4 பேர் ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து காலையில் ஒரு 3 ஹவர்ஸ் இந்த பிஸ்னஸை முடிச்சுட்டு அவங்க அதுக்கப்புறம் காலேஜுக்கு போகிறாங்க. 4 இடங்கள் சூஸ் பண்ணிக்கிறாங்க. அவங்க டெலிவரியும் பண்ணுறாங்க. அந்த ஏரியா சுற்றி இருக்கிறவங்க, நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி அந்த பேக்கேஜ் மூலிமா எனக்கு 5 டேஸுக்கு 1 வீக்குக்கு பேக்கேஜ் மூலிமா வீட்டுக்கு கொண்டு போய் டெலிவரியும் பண்ணிடுறாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து இப்போ நல்லாவே இந்த பிஸ்னஸ் வந்து டெவலப் ஆகிட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதில் மெயினாக நீங்கள் ரெண்டே ரெண்டு விஷயம் தான் கவனிக்கணும். ஹைஜீனிக் கண்டிப்பாக இருக்கணும், சீசனபிள் ஃப்ரூட்டாக கொடுங்க, ஹெல்த்தியாக கொடுங்க. உங்களை தேடி தேடி கஸ்டமர்ஸ் வருவாங்க. பாக்ஸ் மட்டும் நீங்கள் ஒன்ஸ் உங்கள் ஏரியாவில் எங்கே ஹோல்சேலில் கிடைக்கும் அப்படின்றத கொஞ்சம் சர்ச் பண்ணி கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸி. நம்ம வீட்டில் செய்கிற வேலையோட எக்ஸ்ட்ரா ஒரு half an hour to 1 hour அந்த ஃப்ரூட்ஸ்லாம் கட் பண்ணி நம்ம பேக்கிங் போட்டுட்டோம் அப்படின்னா அங்கே போய் அழகாக கஸ்டமர்கிட்ட கொடுத்து காசை வாங்கி நம்ம அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த பிஸ்னஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை ஆல்ரெடி வீடியோ பார்க்குற யாரும் அந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். உங்களுக்கு இன்னமும் நிறையா homebasedbusiness ideas வேணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. உங்களை மாதிரி வீட்டிலேருந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிற லேடிஸ்க்கு மறக்காமல் இந்த வீடியோ ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.